மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Tiraikku Pinnal நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் திரைப்பட துறையில் இருபது வருடங்களுக்கு மேலாக CG துறையில் பணியாற்றி வரும் திரு தனசேகரன் அவர்களையே. வாருங்கள், அவருடைய திரைத்துறை அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பிடித்த CG வடிவமைப்பாளர் யார்?
ஆக்சுவலாக வந்து அதான் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட். CG வடிவமைப்பாளருங்கிறத விட சிஜியை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற டைரக்டர்ஸ் இப்படி போய்க்கலாம். ஏன்னா நம்ம CG வடிவமைப்பாளர்னு ஒரு ஆளை சொல்ல முடியாது, அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. டைரக்டர்ஸ் சிஜியை வந்து கரெக்டாக சினிமாவில் யூஸ் பண்ணுற ஒரு டைரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம பாகுபலி தான் இங்கே இந்தியன் சினிமாவுக்கு ஃபஸ்ட்டு சிஜியை வந்து கம்ப்ளீட்டாக என் பர்ஃபெக்ஷன் குறையாம பண்ணவங்க அப்படின்னா அவர் பாகுபலி டைரக்டர் தான். ஏன் அவர் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணார்னா, அவரோட இதுக்கு முந்தைய படம் நான் ஈ, அந்த ஈயை வந்து ஒரு கேரக்டரா ஒரு ஹீரோவா, ஏன்னா ஹீரோவை வந்து ஹீரோவா காட்டுறது பெரிய விஷயம் இல்லை, ஒரு ஈயை ஹீரோவா காட்டினார் இல்லைங்களா. அதனால ராஜமௌலி சார் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பிரியமான டைரக்டர். ஏன்னா CG டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால எங்க CG அண்ட் விஎஃப்எக்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தரணும். ஏன்னா எந்த ஒரு CG ஆர்டிஸ்ட்டும் டைரக்டர் சொல்றதை தான் செய்கிறாங்க. நான் ஓனா ஒரு படம் எடுத்தேன்னா வேணா என்னோட நான் கற்பனைகளை நான் அதில் உள்ள விடலாமே ஒழிஞ்சு டைரக்டர் மைண்டில் வர்றதை தான் CG ஆர்டிஸ்ட் செய்கிறாங்க. அப்போ எங்களுக்கு யார் மெயின்னா எங்களுக்கு டைரக்டர் தான் மெயின். ஸோ டைரக்டர் என்ன வித்தியாசமாக யோசிக்கிறாரோ அப்போ நாங்களும் வித்தியாசமாக ஒர்க் பண்ணுவோம். அந்த மாதிரி ராஜமௌலி சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதான் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது அந்த ஈ தான், அந்த பர்ஃபெக்ஷன் தான். நீங்கள் அந்த படத்தில் எந்த இடத்துலையுமே நம்மளால் அந்த வந்து அந்த ஈயோட கனெக்ட் ஆகாமல் இருக்க முடியாது. அந்த ஈயை வந்து அந்த ஹீரோவாக தான் நம்ம நினைப்போம். அந்த தாட் கொண்டு வந்தது அந்த டைரக்டரோட கற்பனை. அந்த கற்பனையை நிஜமாக கொண்டு வந்தது ஒரு C G artist, C G team, sorry C G team வந்து அந்த கற்பனையை நிஜத்தில் கொண்டு வந்தது. இந்த விஷயத்துல எனக்கு இந்தியன் இதில் வந்து ராஜமௌலி சார் தான். ஏன்னா ஃபாரின்ல பண்றாங்கன்னா அவங்க டெக்னாலஜிலாம் வேற, அவங்க டெக்னாலஜி வேற, அவங்களோட பட்ஜெட் வேற. பட் கம்மி பட்ஜெட்டில் நான் ஏன் ஏன் இங்கிலீஷ் படம்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா சிஜின்னா அதில் தான் நிறையா இருக்குன்னு. அப்படி கிடையாது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு பர்ஃபெக்ஷனான, அதாவது CG அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியாமல் ஒரு சீனை கொடுக்க முடியும்னா அது இந்தியன் டைரக்டரால தான் கொடுக்க கொடுக்க முடியும். அப்படிங்கிறப்ப அதில் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கிறவர் ராஜமௌலி சார்.
இப்போ வந்து சிஜியை சரியா பயன்படுத்தியதால ஏதோ ராஜமௌலி சார் பிடிக்கும்னு சொன்னீங்க. அவர் இல்லாம உங்களுக்கு மிகவும் பிடித்த இயக்குனர் யார்?
ஆக்சுவலாக அவர் இல்லாமல், அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் இங்கே. ஏன்னா நான் வந்து வேற மொழி சினிமாவை நேசிக்கிறதை விட தமிழ் சினிமா, இந்தியன் சினிமாவை ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா அது பிடிச்சி போய் தான் நான் சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். எனக்கு நான் இப்போ நிறைய இங்கிலீஷ் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது ரோட்டோ ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், Matt Painting ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், மாடல் க்ரியேட் பண்ணி ஆர்டிஸ்டாக. அப்போல்லாம் எனக்கு ஒரு மனசில் ஒரு இது இருக்கும், என்னென்னா ஏன் நம்ம இந்தியன் ஃபிலிம் இந்த மாதிரி வரல, ஒர்க் பண்ணுறது ஃபுல்லாக நம்ம இந்தியன்ஸு, ஆனால் இந்தியன் ஃபிலிமில் ஏன் இந்த மாதிரி CG ஷார்ட்ஸ்லாம் வரமாட்டேங்குது, ஏன் இந்த மாதிரி CG ஃபிலிம்லாம் வரமாட்டேங்குங்கிறது எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது இருந்தது. அப்படிங்கிற அதுதான் வந்து ராஜமௌலி சாரை நான் லைக் பண்ணதுக்கு ரீசன். ஏன் நான் வேற டேரக்டர் சொல்கிற சொல்லலைன்னா எனக்கு வேற டேரக்டர் யாருமே அந்த அளவுக்கு டச் ஆகலை. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஆக்சுவலாக அந்த அளவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நிரூபித்தவர் அவர் தான். இந்த பர்ஃபெக்ஷனை வந்து நீங்கள் இங்கிலீஷ் படங்கள், மற்ற சைனீஸ் படங்கள்ல தான் பார்க்க முடியும். இந்த CG பர்ஃபெக்ஷனை கரெக்டாக கொண்டு வந்து கரெக்டாக இவங்கள்ட்ட கொடுத்தா இது முடியும்னு சொல்லி அவங்கள்ட்டயே கொடுத்து அந்த டைம் டூரேஷனில், ஏன்னா சிஜிஐங்கிறது அந்த டைம் டூரேஷனில் முடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டைம் டூரேஷனில் ப்ரொடியூசருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் பண்ணி கொடுத்தாரு இல்லைங்களா. அதனால நான் அவரை தவிர வேற எதுவும் சொல்ற மாதிரி இங்கே இல்லை இந்தியன் ஃபிலிம்ஸில். நான் இங்கிலீஷ் படத்தில் ஆயிரம் சொல்லாங்க, அவங்க சிஜிலே வேற லெவல் போயிட்டாங்க. அதாவது என்னன்னா நம்ம நம்ம ஹேண்டில் பண்றதை விட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட பட்ஜெட் அந்த மாதிரி பெரிய பட்ஜெட். நம்மளது அந்த பட்ஜெட் இங்கே இந்த அளவுக்கு இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணல. அந்த பட்ஜெட்குள்ள கரெக்டாக பண்றவர்னா இவர் ஒருத்தர் தான்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, நான் வந்து இந்திய திரைப்படங்கள் பார்த்ததுதான் முக்கிய காரணமே நான் இந்த திரைத்துறைக்கு வந்ததுக்கு அப்படின்னு. அப்ப நீங்க பார்த்து வியந்த திரைப்படம் எது? முதல் முறை நீங்க பார்த்து இதை பண்ண இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச ஒரு திரைப்படம் எது?
ஆக்சுவலாக நீ சொன்னா சிரிப்பீங்க, my dear குட்டி சாத்தான் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ம்
அதில் நம்ம நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வந்து த்ரீ டி கிளாஸ் போட்டு பார்க்க வச்ச படம் my dear குட்டி சாத்தான். அந்த படம் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரில, பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். நான் அதை வந்து எங்கள் அம்மாவோட்டையும் எங்கள் அப்பாட்டையும் அடம் பிடிச்சி ஒரு அஞ்சாறு தடவை போய் பார்த்துருக்கேன். ஏன்னா கிளாஸ் போட்டு அந்த விஷயங்கள்லாம் நம்மளை பக்கத்தில் வரும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும். அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, நம்மளை வேற உலகத்துக்கு கூட்டி போணுச்சு. அப்போ இருந்த படங்கள்லேயே த்ரீ டியா நாங்கள் ஃபர்ஸ்ட்டு, அது எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் ஒரு சிட்டியில் போய் நாங்கள் பார்த்த படம் அது. அந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு வேற ஒரு உலகத்தில் நம்ம இருக்கோமோ, அதாவது இந்த my dear குட்டி சாத்தான்னு ஒரு சின்ன குழந்தை ஒன்று நடிக்கும், அதோடய நம்ம டிராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அது கூடவே ஒரு நாலஞ்சு பசங்க டிராவல் பண்ணுவாங்க, அவங்களோடய நம்ம டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சி, அதாவது ஆச்சரியமா பார்த்தது அந்த படம் தான்.
ம் ரொம்ப குழந்தை பருவத்தை ரொம்ப அழகாவே பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்ததா வந்து உங்களுக்கு விருப்பமான கதைக்களங்கள் எது? இந்த மாதிரி நான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா?
ஆக்சுவலாக என்னன்னா CG ஆர்டிஸ்ட் பொறுத்த பொறுத்த வரைக்கும் என்னன்னா CG அண்ட் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து அப்நார்மல் சீன்ஸ் இதை தான் யோசிப்போம். அப்போ அப்நார்மல் சீன்ஸ்னாலே நாங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் போகணும். ஏன்னா நார்மலாக யோசிக்கிற சீன்ஸ் எங்களுக்கு வராது. ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு அடுத்த லெவல் யோசிக்கிறது தான் CG ஆர்டிஸ்டோட வேலையே. அது பழகுனதுனால எனக்கும் என்னென்னா அந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் இருக்கிற படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதை என்னென்னா நம்ம பார்க்காத உலகத்தை பார்க்குற மாதிரி கதைக்களங்கள், அந்த மாதிரி இருக்கிற கதைக்களங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் CG அப்படின்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக அட்வான்ஸ் லெவல் CG அப்படின்னா இப்போ வந்து மோஷன் கிராஃபிக்ஸ் ரொம்ப அட்வான்ஸ் லெவல். மோஷன் கிராஃபிக்ஸ்னால் என்னென்னா, நம்ம மொதல் வந்து அனிமேட் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஒரு ஒரு கீயாக செட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு கேரக்டர் நடக்க வைக்கணும் அப்படின்னா காலை தூக்குவாங்க, தூக்கி அப்படியே ஒரு அதுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் அனிமேட் பண்ணி அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அனிமேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அட்வான்ஸ் லெவல் வந்தது மோஷன் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, அதாவது சுற்றி சென்சார்ஸ் கேமராஸ் வச்சுட்டு ஒரு பர்சன் நடித்தாருன்னா அதை அப்படியே வந்து அந்த த்ரீ டி கேரக்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அந்த சென்சார்ஸ் கேமரா வந்து த்ரீ டி கேரக்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அப்படி வந்த படங்கள் தான் வந்து தமிழில் வந்து இப்போ நம்ம பார்த்த அயலான், கோச்சடையான் படம் பார்த்துருப்பீங்க. அதில் ரஜினி, அது வந்து யூடியூப்லேயே அந்த ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். ரஜினி வந்து நடிச்சிருப்பார். அந்த அவர் நடித்த அந்த, அதாவது நாங்கள் வந்து மோஷன் சொல்லுவோம், அதாவது அசைவுகள், அந்த அசைவுகள் வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி சிஸ்டத்துக்கு அனுப்புவோம். அந்த சிஸ்டத்தில் இருக்கிற கேரக்டர் இவர் எப்படி அசைகிறாரோ அதை அப்படியே அங்கே பிரதிபலிக்கும். அந்த மாதிரி அனிமேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ முதல்ல என்னன்னா அனிமேஷன் பண்ணணும்னா ஒரு வாக், ஒரே ஒரு காலை இப்படி தூக்கி இப்படி வைக்கிறதுக்கு five or six steps animate பண்ணணும். அப்படிங்கிறப்ப அதோட டூரேஷன் ரொம்ப லேட் ஆகும் ஒரு கேரக்டர் ஃபுல்லாக அனிமேட் பண்ணி முடிக்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம நடந்தால் அதுவும் நடக்கும், நம்ம பேசினா அதுவும் பேசும். என்னன்னா நம்மளோட மோஷனை, அதாவது நம்மளோட அசைவுகளை அதை கேப்சர் பண்ணி அந்த சிஸ்டத்துக்கு அனுப்பும். சிஸ்டம் வந்து என்ன பண்ணும்னா அதை வந்து மா அந்தோட கேரக்டருக்கு அப்ளை பண்ணும். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு டான்ஸே ஆடணும்னா நம்ம ஆடினோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆடும், நம்ம பேசினோம்னா அது பேசும். இதை வந்து மோஷன் கேப்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இந்தியாவிலையும் இது, இந்தியாவில் இல்லை, சென்னையிலே இதுக்கான சென்டர்ஸ்லாம், மோஷன் கேப்சர் சென்டர்ஸ்லாம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியை, அதாவது சினிமாவுக்கு வரணும், டெக்னிக்கல் டீமாக வரணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியை கற்றுக்கிறது பெட்டர். மொதல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜினா நம்ம கற்றுக்கணும்னா வெளியில் போய் தான், இப்போ யூஎஸ் அந்த மாதிரி, யூஎஸ் சிங்கப்பூர் அந்த மாதிரி போய் தான் கற்றுக்கணும்னு வந்துருந்துச்சு. இப்போ வந்து சென்னையிலே அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறையா வந்துருச்சு. இன்ஸ்டிடியூஷன் இல்லாமல் ஒர்க் பிளேஸும் வந்துருச்சு. அதாவது இன்ஸ்டிடியூஷனில் கற்றுக்கிட்டா நம்மளால் ஒர்க் பண்ண முடியுமான்னா சான்ஸ் இல்லை. நம்ம ஒரு இடத்துல போய் அதுக்கான அந்த ஒர்க்கை வந்து கற்றுக்கணும், ரியலாக பார்த்து எப்படி பண்ணுறாங்க என்ன இதுன்னு கற்றுக்கணும்னா அதுக்கான நிறைய ஒரு ஒர்க் பிளேஸும் நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிட்டாங்கன்னா அட்வ ஏன்னா இனிமே வந்து படங்கள் வந்து சிஜியை நம்பி தான் வரும், CG அண்ட் விஎஃப்எக்ஸை நம்பி தான் வரும். அதாவது நான் சொல்கிறது ஹை பட்ஜெட் படம்னு ஒருத்தவங்க பிளான் பண்ணிட்டாங்கனாலே CG விஎஃப்எக்ஸ் இல்லாமல் எடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இது நல்ல ஒரு ஃபியூச்சர். இந்த மோஷன் கிராஃபிக்ஸ் கற்றுக்கிறவங்க தான் இனிமேல் டிமாண்டில் இருப்பாங்க. CG விஎஃப்எக்ஸில் மோஷன் கிராஃபிக்ஸ் கற்றுக்கிறவங்க செம்ம டிமாண்டில் இருப்பாங்க. இதை இது என்னன்னா ஒன்றுமே இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு மாடல் கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாடலுக்கு வந்து நடக்க வைக்கிறது, ஓட வைக்கிறது, பேச வைக்கிறது தான் அனிமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அனிமேஷன் ப்ராசஸை எவ்வளோ சிம்பிளாக கொடுக்க முடியுமோ அது அவ்வளோ சிம்பிளாக கொடுக்கும் இந்த மோஷன் கிராஃபிக்ஸ் அப்படிங்கிறது. பெரிய பெரிய படங்களுக்கெல்லாம் இப்போ வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ நம்ம டெக்னீஷியன் இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜாபும் இதில் ஜாஸ்தி வரும், அதே மாதிரி இதில் வருமானமும் ஜாஸ்தியாக வரும். அதே ஏன்னா இது இல்லாமல் படங்கள் பெரிய படங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்துட்டாங்க இப்போ நிறைய பேர்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க சிஜில வந்து நிறைய பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களும் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு துறை வந்து இந்த CG துறை தான். இதுல என்னென்ன பிரிவுகள் இருக்கு, எந்த மாதிரியான மாணவர்கள் எந்தெந்த பிரிவுகளை எடுக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்குவோம். அவருக்கு நல்ல டிராயிங் வரும், பக்காவாக அவர் வந்து ஸ்கெட்ச் பென்சில் கொடுத்தாருன்னா பக்காவாக வரைஞ்சிருவார். ஒரு கேரக்டர் பார்த்தாருன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணி வரைஞ்சிருவார். அப்படி இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்னா கண்டிப்பாக அவர் வந்து Character modelling or character sketch அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வரைகிறது. இந்த டிபார்ட்மெண்ட்டை அவர் செலக்ட் பண்ணலாம். அதே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏன்னா இதை வந்து பதி படிப்பு விஷயமா நம்ம கொண்டு வர முடியாது. இது ஃபுல்லாகவே வந்து நம்ம மூளை சம்மந்தப்பட்டது தான், அதாவது நம்மளோட ஆர்வம் சம்மந்தப்பட்டது தான் இந்த டிபார்ட்மெண்ட். அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்போ டிகிரி அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்குள்ள நீங்களே ஒரு இது பண்ணிக்கிங்க, நமக்கு என்ன வருது அப்படின்னு. இப்போ ஒருத்தருக்கு வந்து டிராயிங் வராது, ஆனால் என்னன்னா மூமெண்ட்டை நல்லா கவனிப்பார். இவங்க இப்படி நடந்தாங்க அதை வந்து செஞ்சு காமிச்சிக்குவார். இவங்க நடக்கிற அது கேலி கிண்டலாக இருக்கும், பட் அது ஒரு டேலண்ட். ஒருத்தரை அப்சர்வ் பண்ணி நம்ம நடக்கிறது ஒரு டேலண்ட். ஒருத்தர் கொஞ்சம் கோணலாக நடந்தார், ஒருத்தர் இப்படி நடப்பார் அப்படின்னு செஞ்சு காட்டுறாங்க இல்லைங்களா, அது அது ஒரு டேலண்ட். எல்லாருமே அதை நம்ம கேலின்னு நினைக்கிறோம், இல்லை. அந்த டேலண்ட் இருக்கிறவங்க தான் அனிமேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான ஆளுங்க. ஏன்னா கே அந்த கேரக்டர் எப்படி நடக்கும்னு அவங்களால இமேஜினேஷனில் ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனிமேஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் நிறைய பொம்மைகள்லாம் செய்வாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஈஸியாக ஒரு விநாயகரை செஞ்சிருவாங்க, ஒரு பிள்ளையார் செய் ஏதோ ஒரு பொம்மையை அவங்க ஈஸியாக களிமண் கொடுத்த உடனே செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்லாம் மாடலிங் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா மாடலிங்னா ஒன்றும் இல்லை, அங்கே நம்ம களிமண் கொடுத்து செய்கிறோம், இங்கே சிஸ்டத்தில் செய்ய போகிறோம். ஸோ ஏன் இந்த ஃபீல்டில் இருக்கவங்க இது செலக்ட் பண்ணலான்னா, இவங்களால ஈஸியாக அப்சர்வ் பண்ணி, அதாவது ஒரு ஒரு கேரக்டர் இந்த இடத்துல தான் இது இந்த அளவுக்கு இது அப்ளை பண்ணுங்கிறத அவங்க மைண்ட் ரீட் பண்ணி வச்சுருக்கோம். ஈஸியாக சிஸ்டத்தில் உட்காந்து ஒரு ட்ரைனரை வச்சு ட்ரெயின் பண்ணாங்கன்னா அவங்க நார்மலாக கொடுக்குறவங்கள விட இவங்க வந்து பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. மாடலிங் ஃபீல்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னென்னா, ஒரு விஷுவல் என்னால் வந்து இமேஜினே பண்ண முடியாத ஒரு இடத்த கிரியேட் பண்ண முடியும். இப்போ இந்த இடம் வந்து இந்த ரூம் இப்படி இருக்குது, இதையே நான் வந்து வேற லெவலில் இமேஜின் பண்ணி என்னால் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து Matt Painting போகணும். Matt Painting என்னன்னா, இப்போ இங்கிலீஷ் படத்தில் நீங்கள் மோஸ்ட்லி பார்க்குற எந்த லொக்கேஷனும் ஒரிஜினல் லொக்கேஷன் கிடையாது. Avatar படமே எடுத்துங்களேன், Avatar இல் நீங்கள் பார்க்குற லொக்கேஷன் எதுவுமே ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே matte painting. Matte painting artist தான் அந்த லொக்கேஷனை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி Matt Painting அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலாம். அதை ப பக்கவாக ட்ரெயின் பண்ணிட்டு போனாங்கன்னா அதை விட ஒரு செம டிபார்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு இதெல்லாம் கம்போஸ் பண்ண தெரியும், இப்போ இந்த த்ரீ டி மாடல்ஸ் இதெல்லாம் ஒன்றாக்கி ஒரு சீனாக பண்ண தெரியும், எனக்கு வந்து ரொம்ப பொறுமை இருக்குது, என்னால் இதை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண தெரியும்னு நினைக்கிற ஒரு ஆள் வந்து கம்போசிங் ஆர்டிஸ்டாக போகலாம். என்னென்னா இந்த ஓவரால் சீனையும் கம்போஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு லைட்டிங் நாலேஜ் பக் பக்கவாக இருக்கும். இந்த ரூமுக்கு இத்தனை லைட் தான் வைக்கணும், இவங்க ஃபேஸ்க்கு இந்த லைட் வச்சா நல்லாயிருக்கும், இங்கே ஆர்ஜிபி யூஸ் பண்ணணும், இங்கே வார்ம் லைட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு லைட்டிங்கில் நாலேஜ் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த லைட்டிங் இதை எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டரிங்க்கு முன்னாடி லைட்டிங்னு வரும், அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்டாக அவங்க போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டெக்ஸ்சர் டெக்ஸ்சர் ஆர்டிஸ்ட் எப்படின்னா, மோஸ்ட்லி டெக்ஸ்சர் ஆர்டிஸ்ட் யார் வருவாங்கன்னா ஸ்கெட்ச் வரைகிறதே வந்து கலர் ஸ்கெட்ச் வச்சு வரைவாங்க தெரியுங்களா. இந்த கலர் அடித்தா இந்த இடத்துல நல்லாயிருக்கும், இந்த கலர் அடித்தா இது அப்படியே மேட்ச் ஆகும். ஒரு சில பேர் வரைகிறத பார்த்தீங்கன்னா பென்சிலில் வரைவாங்க, சில பேர் வந்து ப்ரஷ் ப்ரஷ்ஷில் வரைஞ்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் டோன் அங்கே கொடுத்துருப்பாங்க, ஸ்கின் டோன்லேயே லைட்டு கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் வந்து டெக்ஸ்சர் ஆர்டிஸ்டாக போகலாம். அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்து நிறையா இருக்கும். அப்படிங்கிறப்ப அங்கே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க டிஃப்ரெண்ட் ஃபீல்டை செலக்ட் பண்ணி போகிறது பெட்டர். இந்த டேலண்ட் இருக்குன்னா இதை செலக்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ம், ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா CG அப்படிங்கிறது ஒரு தனி மனிதரோட உழைப்பு இல்ல, பல பேர் சேர்ந்ததுதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்ப இதுக்கான அங்கீகாரம் திரைத்துறையில கிடைக்குதா?
ஆக்சுவலாக வந்து அதான் நான் ஃபஸ்ட்டு படம் போய் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் எங்கள் பேரோ இது இவர் தான் ஒர்க் பண்ணாரோ அப்படிங்கிறது வராது. நாங்கள் எந்த ஸ்டுடியோ மூலியமாக ஒர்க் பண்ணோமோ அந்த ஸ்டுடியோவோட நேம் மட்டும் அதுவும் லாஸ்ட்டாக ஃபைனலாக போடுவாங்க, அவ்வளோதான். பட் என்னன்னா நம்ம கற்பனை பண்ணதை கண்ணு முன்னாடி நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு இதோட நம்ம வந்து போயிடும். மற்றபடி அங்கீகாரங்கள் வந்து எங்கேருந்து நமக்கு வரும்னா டைரக்டர் சைட்லேருந்து மட்டும்தான் வரும். டைரக்டர் கம் ப்ரொடியூசர் இவங்க சைட்லேருந்து உங்கள் ஒர்க் நல்லா இருக்குப்பா, பார்க்க சூப்பராக இருக்குது, நான் நினச்ச மாதிரி வந்துருச்சு, இவ்வளோ தான் நமக்கு கிடைக்கிறாங்க பாராட்டுகளாக இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி ஸ்க்ரீனில் நம்ம பேரோ இல்லை மற்ற இதில் நம்ம பேரோ எதுலேயுமே நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம், நிறையா CG படங்கள் பார்த்துருப்பீங்க, எதுலேயுமே யார் CG பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது இன்றைக்கி வரைக்கும். அது மாதிரி பேர் வராது. பட் என்னன்னா அங்கீகாரங்கிறது அந்த டைரக்டர்கிட்டையும் அந்த ப்ரொடியூசர்கிட்டையும் அந்த டைரக்டர் டீம்கிட்டேருந்து நமக்கு வரும். மற்றபடி நம்ம வேற எதுவுமே இதில் எதிர்பார்க்க முடியாது.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது வருடம் இந்த துறையில வந்து அனுபவம் இருக்கு. இருபது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த சிஜிக்கும் இப்ப இருக்கக்கூடிய சிஜிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இருபது முன் வருடம் முன்னாடி சிஜிங்கிறது மேனுவலாக இருந்தது. நீங்கள் முதல்லாம் டைட்டில் கார்டெலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ படம் பேர் வருது இல்லையா, அது CG ஆர்டிஸ்ட் கிரியேட் பண்ணுறது தான். அதை வந்து மேனுவலாக, ஏன்னா ஃபிலிமில் வந்து CG கொண்டு போகணும், அது ரொம்ப மேனுவலாக தான் பண்ணாங்க. சிஸ்டமேட்டிக் அப்போ கிடையாது. ஏன்னா நம்ம இங்கே வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாதுங்கிறதுனால மேனுவலாக தான் CG பண்ணாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜெகன்மோகினின்னு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த பேய் வந்து கால் எரிக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படின்னா ரெண்டு கட் ஷாட்டாக எடுத்து, ஆக்சுவலாக CG கிடையாது, அது மேட்சிங்னு சொல்லுவாங்க. ஆனால் அது CG டிபார்ட்மெண்ட்டில் தான் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மந்திரவாதி படங்கள்லாம் வரும் முதல்லாம், அதில் மண்டை ஓடு ஓடுற மாதிரி. இதெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னா மேனுவல் எரேசர்னு சொல்லுவாங்க. அப்போதான் கயிறு கட்டி தான் அந்த விஷயத்தை நவுத்திருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் இப்படி பறக்கிற மாதிரி காட்டுறாங்கன்னா கயிறு வச்சோ ஏதோ வச்சோ ரோப் வச்சு தான் நவுத்திருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ரோப் ரிமூவிங்னு ஈஸியாக செஞ்சிடறோம். அப்போ அப்படிலாம் பண்ண முடியாது. ஃபிலிமில் மேனுவல் எரேசர்னு சொல்லுவாங்க. அது எது எரேஸ் பண்ணணுமோ பார்த்து பக்காவாக அந்த CG வந்து பண்ணாங்க. அது என்னன்னா இப்போ ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை வந்து சிஸ்டம் துணையோட ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்போல்லாம் அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னா அவ்வளோ பிளான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு மந்திரவாதி மந்திரம் பண்ண உடனே ஒரு விஷயம் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் நகருதுன்னா இதுக்கு பயங்கரமாக ஒரு பிளான் போட்டு அது கேமராமேனுக்கும் தெரியும், டைரக்டருக்கும் தெரியும், அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் இந்த ஷாட் தான் போக போகுதுன்னு. அதுக்கப்புறம் இதை கொண்டாந்து அந்த எடிட்டிங்கில் உட்காந்துட்டு அங்கே CG ஆர்டிஸ்ட்டை வச்சு அந்த ரோப்பை ரிமூவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸாக நடக்கும். இப்போ வந்து சிம்பிளாக ஒரு கிளிக்கில் நம்ம முடிச்சுட்டு போயிடும். ஆனால் அப்போ இருக்கிற சிஜிக்கும் இப்போ இருக்கிற சிஜிக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ வந்து ஈஸியாக செய்கிறோம், அதே மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் செய்கிறோம். அப்போ வந்து அட்வான்ஸ் லெவல்னு அந்த நேரத்துக்கு அது அட்வான்ஸ் லெவல். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சாங்க, கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி செஞ்சாங்க, ரொம்ப பிளான்டு. அதாவது அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க கூட முடியாது. உண்மையை சொல்லணும்னா அப்போ இருந்த எக்யூப்மெண்ட்டுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம தஞ்சாவூர் கோயிலே பார்த்து ஆச்சரியப்படுறோம்ல, அந்த இயரில் எப்படி போயிட்டாங்க. அதே மாதிரி தான் CG ஆர்டிஸ்ட்லாம் அப்போ இருக்கிற CG படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா இப்போ சிஸ்டம் ஹெல்ப் பண்ணுது, நம்ம ஈஸியாக பண்ணிடுறோம். அப்போ சிஸ்டமும் இல்லை, இந்த அளவுக்கு கம்ப்யூட்டர்லாம் இல்லை. அப்படிங்கிறப்ப எப்படா பண்ணாங்கிறப்ப நான் இப்போ அதை பற்றி விசாரித்து பார்க்குறப்ப அந்த சரௌண்டிங்லேயே இருக்கிற நான் விசாரித்து பார்க்குறப்ப மேனுவலாக தான் அந்த CG பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போயாவது நம்ம படத்தை வந்து சிஸ்டமில் அப்படி ஓட்டி பார்த்துறோம். அப்போ வெறும் ஃபிலிம் தான், ப்ரொஜெக்டர் இருந்தால் தான் படத்தையே ஓட்ட முடியும். அப்படிங்கிறப்ப அதுக்குன்னு அவங்க ஒரு லென்ஸ் வச்சு அதை பார்த்து க மைனூட்டாக ரொம்ப மைனூட்டாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போ இருக்கிற CG ஆர்டிஸ்ட் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இருக்கிற CG ஆர்டிஸ்ட் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம அட்வான்ஸ் லெவலில் இருந்தாலும் அவங்க வந்து அப்போ இருந்த அட்வான்ஸ் லெவல்.
ரொம்பவே விளக்கமா சொன்னீங்க. இப்ப அடுத்ததான் உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிகளை நீங்க என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக வந்து இப்போ நான் இண்டிவிஜுவலாக ஸ்டுடியோ வச்சு ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. அதில் என்னென்னா எங்கள் டீமே சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம். அதாவது அதில் CG அண்ட் விஎஃப்எக்ஸ் பேஸ்டாக ஒரு கதைக்களம் வச்சு நெக்ஸ்ட் மந்த் ஆறு ஷூட் போக போகுது. அதில் நான் தான் டைரக்ட் டைரக்ஷன் பண்ணுறேன். எங்கள் டீம் தான் அதில் ஃபுல்லாகவே பண்ணுது. Full and full C G and விஎஃப்எக்ஸோட பேஸை வச்சு நீங்கள் பார்க்காத, அதாவது பார்க்காத ஒரு இயர் நீங்கள் அதில் பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு படம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே வெளியில் வரும்.
ம், சரி, புதிதா படம் பண்ண போறேன்னு சொன்னீங்க. அந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
Thank you
இவ்வளவு நேரம் என்னோட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா புன்னகையோடு பதிலளிச்சிங்க. நன்றி.
thank you.